வணக்கம். இது ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ராஜராஜேஸ்வரி ஆலயத்திற்கு இருபத்தி நான்கு மணி நேரமும் சென்று வருவதற்கு பொதுமக்கள் கோரிக்கை. விடுவிப்பின் பின்னரும் அகற்றப்படாத இராணுவ காவலரன்கள். யாழ்ப்பாணம் பொது நூலகத்திற்கான பத்து கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் சர்ச்சை. யாழ் நகரத்தில் பிரபல உணவகத்தின் மோசமான செயல், வழக்கு தாக்கல் செய்ய நடவடிக்கை. ஸ்ரீலங்காவின் முன்னாள் புலனாய்வு பணிப்பாளர் நிலந்த ஜெயவர்தன சேவையிலிருந்து நீக்கம். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் அதிரடி நடவடிக்கை. கர்நாடக துணை முதல்வர் டி கே சிவகுமாரின் வாகன தொடரணியில் வாகனம் கவிழ்ந்து விபத்து, ஐவர் படுகாயம். காசாவில் பட்டினியால் பச்சிளம் குழந்தை உட்பட இருவர் பலி, பஞ்சத்தின் பிடியில் பல்லாயிரக்கணக்கானோர். இனி விரிவான செய்திகள். பலாலி ராஜராஜேஸ்வரி அம்மன் ஆலயத்திற்கு இருபத்தி நான்கு மணி நேரமும் சென்று வருவதற்கான அனுமதியை பெற்றுத் தருமாறு பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இருப்பினும் தினமும் காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரையில் தற்காலிக பாதையூடாக சென்று வழிபாடுகளை மேற்கொள்ள இராணுவத்தினர் கடந்த பதினேழாம் திகதியிலிருந்து அனுமதி வழங்கியுள்ளனர்.
பலாலி ராஜராஜேஸ்வரி அம்மன் ஆலயத்திற்கு முப்பத்து ஐந்து வருடங்களின் பின்னர் கட்டுப்பாடுகளின்றி வழிபட கடந்த ஜூன் இருபத்தி ஏழாம் திகதி அனுமதித்த இராணுவத்தினர் மீண்டும் இருபத்தி எட்டாம் திகதி பாதுகாப்பு காரணங்கள் என கூறி ஆலயத்திற்கு செல்ல அனுமதி மறுத்திருந்தனர். இந்த நிலையிலே நேற்று முன்தினம் முதல் ஆலயத்திற்கு செல்ல அனுமதி வழங்கியுள்ளனர். உள்நாட்டு யுத்தம் காரணமாக கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு ஜூன் மாதம் பதினைந்தாம் திகதி பலாலியிலிருந்து மக்கள் வெளியேறியிருந்தனர். அதனைத் தொடர்ந்து அப்பகுதி இராணுவ உயர் பாதுகாப்பு வலயமாக காணப்பட்டது. கடந்த முப்பத்தி ஐந்து வருட காலமாக உயர் பாதுகாப்பு வலயத்தில் உள்ள ஆலயத்திற்கு கடந்த ஆறு மாத காலத்திற்கு முதலே சுதந்திரமாக சென்று வழிபட அனுமதி வழங்கப்படும் என இராணுவத்தினர் அறிவித்திருந்த போதிலும் கடுமையான கட்டுப்பாடுகளுடன் விசேட தினங்களில் மாத்திரமே ஆலயத்திற்கு செல்ல அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் ஆலயத்திற்கு மாத்திரம் செல்வதற்கு என உயர் பாதுகாப்பு வலயத்தினுள் பிரத்யோக பாதை அமைக்கப்பட்டு குறித்த பாதை ஊடாக மாத்திரமே மக்கள் ஆலயத்திற்கு சென்று வழிபட்டு வர இராணுவத்தினர் அனுமதி வழங்கியுள்ளனர். குறித்த அனுமதியானது காலை ஆறு மணியிலிருந்து மாலை ஆறு மணி வரை மாத்திரமே அனுமதிக்கப்பட்டுள்ளமையால் ஆலயத்திற்கு வருபவர்கள் சிரமங்களை எதிர்கொள்கின்றனர். எதிர்வரும் முப்பத்தோராம் திகதி ராஜேஸ்வரி ஆலயத்தின் திருவிழா இடம்பெறவுள்ள நிலையில் இருபத்தி நான்கு மணி நேரமும் ஆலயத்திற்கு சென்று வருவதற்கான சூழல் உருவாக்கப்பட்டாலே இரவு நேர பூஜை வழிபாடுகளை மேற்கொள்ள முடியும் என பொதுமக்கள் கேட்டுக்கொண்டுள்ளனர். மேலும் ஆலயத்தின் நான்கு புறங்களிலும் இராணுவ காவலரன்கள் காணப்படும் சூழலே நிலவி வருகிறது. எனவே அந்த நிலையிலிருந்து விடுவிக்கப்பட வேண்டும் என மக்கள் எதிர்பார்க்கின்றனர். ஆலயம் விடுவிக்கப்பட்டுள்ளது என வாய்மூலம் மாத்திரம் குறிப்பிடப்பட்டுள்ள நிலையில் எழுத்து மூலமான ஆவணம் அரசு அதிகாரிகளால் வழங்கப்பட்டால் மாத்திரம் தமக்கு உண்மையான விடுவிப்பாக அமையும் என ஆலய நிர்வாகத்தினர் கேட்டுக்கொண்டனர். நேற்றைய தினம் பதினெட்டு ஆலய நிர்வாகத்தினர் கோயில் வளாகத்தினை துப்புரவு செய்யும் பணிகளை முன்னெடுத்தமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் பொது நூலகத்திற்கு அரசாங்கத்தினால் ஒதுக்கப்பட்ட பத்து கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு தொடர்பான விவாதம் யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் இடம்பெற்றுள்ளது.
வரலாற்று சிறப்புமிக்க நூலகத்தின் டிஜிட்டல் சேவைகளை மேம்படுத்துவதற்காக ஒதுக்கப்பட்ட இந்த நிதி பின்வருமாறு விநியோகிக்கப்படவுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். நான்கு தசம் ஐந்து கோடி ரூபாய் புனரமைப்பு பணிகளுக்காகவும், இரண்டு கோடி ரூபாய் டிஜிட்டல் சேவைகளுக்காகவும், மூன்று தசம் ஐந்து கோடி ரூபாய் கணனிகள் மற்றும் உபகரணங்கள் கொள்வனவுகளுக்காகவும் ஒதுக்கப்பட்டுள்ளன. எனினும் புனரமைப்பு நிதியின் கணிசமான பகுதியை தனியான கழிவறை வசதியை நிர்மாணிப்பதற்கு பயன்படுத்துவதற்கான யோசனைக்கு கடும் எதிர்ப்பு வெளியிடப்பட்டது. டிஜிட்டல் உட்கட்டமைப்பை மேம்படுத்துவதே நிதியின் அசல் நோக்கம் என்றும் வாதிடப்பட்டது. யாழ்ப்பாணம் பொது நூலகத்தில் டிஜிட்டல் வசதிகளை மேம்படுத்துவதே இதன் நோக்கம் என்பதால் முழு நிதி ஒதுக்கீட்டையும் அதன் அசல் நோக்கத்திற்கு ஏற்ப பயன்படுத்த வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர்கள் வலியுறுத்தினர். குறித்த விவாதத்தை தொடர்ந்து நிதி டிஜிட்டல் சேவைகளின் மேம்பாட்டிற்காக மட்டுமே முறையாகவும் கண்டிப்பாகவும் செலவிடப்பட வேண்டும் என்று ஒப்புக்கொள்ளப்பட்டது. யாழ்ப்பாணத்தில் சரியான பொது கழிப்பறை வசதிகள் இல்லாததாலும் தற்போதுள்ள கழிப்பறைகள் நகரசபையால் மோசமாக பராமரிக்கப்படுவதாலும் பல பொதுமக்கள் யாழ்ப்பாணம் பொது நூலகத்தின் கழிப்பறைகளை பயன்படுத்துவதாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். இதை காரணம் காட்டி நூலகத்தில் ஒரு தனி கழிப்பறை வசதியை உருவாக்க முடிவு செய்யப்பட்டதாக அவர்கள் கூறினர். யாழ்ப்பாண மாநகர சபையும் ஏனைய உள்ளூர் அதிகாரிகளும் தற்போதுள்ள பொது கழிப்பறைகளை முறையாக பராமரிக்க பொறுப்பேற்க வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தினர். மேலும் ஒரு குறிப்பிட்ட நோக்கத்திற்காக ஒதுக்கப்பட்ட நிதியை தொடர்பில்லாத உட்கட்டமைப்புகளுக்காக திசை திருப்பக்கூடாது என்றும் அவர்கள் வலியுறுத்தினர். அத்துடன் வடமாகாண சுற்றுலாத்துறை அமைச்சகம் இப்பிராந்தியத்தில் தேவையான இடங்களில் பொது கழிப்பறைகளை நிர்மாணிக்க உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அழைப்பு விடுத்தனர்.
யாழ்ப்பாணத்தில் பிரபல உணவகம் ஒன்றில் கழிவகற்றல் முறையாக இடம்பெறாமைக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
இருபத்தி நான்காம் வட்டாரத்தில் தாராக்குளம் பகுதியில் அமைந்துள்ள பிரபல உணவகம் ஒன்றிலிருந்து கழிவுநீர்கள் துர்நாற்றத்துடன் வெள்ள வாய்க்காலில் வெளியேற்றப்படுவது கடந்த பல மாதங்களாக தொடர்ச்சியாக நீடித்து வருகிறது. இது தொடர்பில் அப்பகுதி பொதுமக்களால் யாழ் மாநகர சபையின் வட்டார உறுப்பினரிடம் மேற்கொள்ளப்பட்ட முறைப்பாட்டுக்கமைய நேற்றைய தினம் மாலை கழிவுநீர் வெளியேற்றப்படும் பகுதியை நேரில் பார்வையிட்டுள்ளார். இது தொடர்பாக உடனடியாக யாழ் மாநகர சபையின் முதல்வரின் கவனத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்டது. இந்நிலையில் குறித்த இடத்திற்கு விரைந்து சென்ற யாழ் மாநகர சபையின் சுகாதார குழுவினர் இது சம்பந்தமாக கலந்துரையாடியுள்ளனர். இதனையடுத்து மாநகர சபையின் சுகாதார அதிகாரிகள் அவ்விடத்திற்கு வரவழைக்கப்பட்டு கழிவுநீர்கள் வெளியேற்றப்பட்ட பகுதி நேரடியாக பார்வையிடப்பட்டது. சம்பந்தப்பட்ட உணவகத்தின் முகாமையாளருடன் கலந்துரையாடியதன் அடிப்படையில் எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் குறித்த விடயம் சம்பந்தமாக வழக்கு தாக்கல் செய்வதென யாழ் மாநகர சபையின் சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
Sri Lanka வின் முன்னாள் அரச புலனாய்வு சேவையின் பணிப்பாளரும் சிரேஷ்ட பிரதி காவல்துறை மா அதிபருமான நிலந்த ஜெயவர்தன காவல்துறையிலிருந்து பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். தேசிய காவல்துறை ஆணைக்குழு குறித்த பணி நீக்கத்தை அறிவித்துள்ளது.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு முன்னர் கிடைத்த புலனாய்வு தகவல்கள் தொடர்பில் தேவையான நடவடிக்கைகளை எடுக்க தவறியமை தொடர்பான ஒழுக்காற்று விசாரணையில் அவர் குற்றவாளி என தீர்மானிக்கப்பட்டதை அடுத்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தேசிய காவல்துறை ஆணைக்குழுவுக்கு சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கை தொடர்பில் நேற்று ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி லலித் ஏகநாயக்க தலைமையில் கூடிய ஆணைக்குழு இந்த தீர்மானத்தை எடுத்தது. உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல் நடத்தப்பட்ட போது நிலந்த ஜெயவர்தன அரச புலனாய்வு சேவையின் பணிப்பாளராக பதவி வகித்தார். தாக்குதலுக்கு முன்னதாக வெளிநாட்டு புலனாய்வு அமைப்புகளிடமிருந்து துல்லியமான தகவல்கள் கிடைக்கப்பெற்ற போதிலும் அச்சுறுத்தலின் தீவிரத்தை உரிய அதிகாரிகளுக்கு தெரிவிக்கவோ அல்லது தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்கவோ அவர் தவறியதாக ஒழுக்காற்று விசாரணைகள் சுட்டிக்காட்டின.
யாழ்ப்பாணம் அல்லைப்பிட்டி அலுமினிய தொழிற்சாலை பகுதி காணிகளில் ஏற்பட்ட தீ விபத்தில் சிலர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
குறித்த காணிகளில் காணப்பட்ட புதர்களுக்கு இனந்தெரியாத நபர்களால் தீ வைக்கப்பட்டமையினால் வீதியால் மக்கள் செல்ல முடியாத நிலை உருவானது. பற்றியெறிந்த புதர்களால் ஏற்பட்ட புகைமூட்டத்தால் ஊர்காவற்றுறை யாழ்ப்பாணம் வீதியின் போக்குவரத்து பெரிதும் பாதிக்கப்பட்டதுடன் வீதியால் போக்குவரத்தில் ஈடுபட்ட மக்கள் சுவாசிக்க முடியாத நிலையும் ஏற்பட்டது. மேலும் குறித்த புகைமூட்டத்தால் மோட்டார் சைக்கிளில் சென்ற சிலர் விபத்துக்குள்ளாகி யாழ் போதான வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். இது தொடர்பாக பிரதேச சபை தவிசாளருக்கு அறியப்படுத்தியதை அடுத்து யாழ் மாநகர சபையின் தீயணைப்பு வாகனம் வரவழைக்கப்பட்டு தீயை கட்டுப்படுத்த துரித நடவடிக்கை எடுக்கப்பட்டது. குறித்த சம்பவம் இடம்பெற்ற இடத்துக்கு மாவட்ட மேலதிக அரச அதிபர் கை சிவகரன் கள விஜயம் மேற்கொண்டு நிலைமைகளை அவதானித்தமை குறிப்பிடத்தக்கது.
தற்போதைய அரசாங்கம் தேர்தல் மேடையில் நாட்டை அளிக்கும் செயற்பாடுகளை முன்னெடுத்து வருகின்றது என்று Sri Lanka வின் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். தம்புத்தேகம பொருளாதார மத்திய நிலையத்தின் வர்த்தக சங்க உறுப்பினர்கள் மற்றும் விவசாயிகளுடன் நடைபெற்ற கலந்துரையாடலின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே இவ்வாறு தெரிவித்தார்.
தற்போதைய அரசாங்கம் தேர்தல் மேடையில் இடது பக்கம் சிக்னல் போட்டு தற்போது வலது பக்கமாக சென்று கொண்டு எத்தகைய கலந்துரையாடல்களையும் நடத்தாது பொருளாதார மத்திய நிலையங்களை தனியார் நிறுவனங்களுக்கு கையளிக்கும் திட்டங்களை முன்னெடுத்து வருகிறது என அவர் சாடியுள்ளார். இதில் கட்டமைப்புசார் மாற்றம் ஒன்றை மேற்கொள்வதாக இருந்தால் வெளிப்படையாகவும் பொறுப்புடனும் நடந்து கொள்ள வேண்டுமென்றாலும் எந்த பேச்சுவார்த்தைகளும் இணக்கப்பாடுகளும் எட்டப்படாமல் இதனை முன்னெடுக்க விளைவதன் காரணமாக இந்த முயற்சி தொடர்பில் பல சந்தேகங்கள் எழுகின்றன என அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த விவகாரத்தை நாடாளுமன்றத்தில் முன்வைப்பதாகவும் அரசாங்கம் இந்த விடயத்தில் தன்னிச்சையாக செயல்பட முடியாது எனவும் அரசாங்கம் நாடாளுமன்றத்தில் தனது பேச்சு சுதந்திரத்தை பறித்தாலும் இந்த விடயங்களை முன்வைப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். விவசாயிகளுக்கான விதைகள், உரங்கள் மற்றும் விவசாய நடவடிக்கைகளுக்கு தேவையான ரசாயன பதார்த்தங்கள் போன்ற முக்கியமான பொருட்கள் உபகரணங்கள் தொடர்பான விசேட வேலை திட்டத்தை முன்னெடுக்க முயற்சித்த போதிலும் தமக்கு மக்களின் ஆணை கிடைக்கவில்லை என அவர் தெரிவித்துள்ளார். விவசாயிகளை கோலோச்ச வந்த இந்த அரசாங்கம் விவசாயிகளை அழித்து வருகிறது. குறைந்தபட்சம் அறுவடைகளுக்கான உத்தரவாத விலைகள் கூட விவசாயிகளுக்கு கிடைத்த பாடில்லை. இதுபோன்ற சூழ்நிலையில் மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகள் முற்றிலுமாக மீறப்பட்டுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் இந்திய துணை தூதரகத்தின் ஏற்பாட்டில் வடக்கு ஊடகவியலாளர்களுக்கான பயிற்சி பட்டறை இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் கலாச்சார மையத்தில் நேற்றைய தினம் குறித்த பயிற்சி பட்டறை இடம்பெற்றுள்ளது.
நடைபெற்ற குறித்த பயிற்சி பட்டறையில் இந்திய ஊடகவியலாளர் இருவர் நிகழ்நிலை செயலியூடாகவும் இருவர் நேரடியாகவும் வளவாளராக கலந்து கொண்டிருந்தனர். நிகழ்வினை இந்திய துணை தூதுவர் சாய்முரளி ஆரம்பித்து வைத்தார். குறித்த பயிற்சி பட்டறையானது யாழில் வளர்ந்து வரும் ஊடகவியலாளர்களுக்கு சிறந்த ஒரு திருப்புமுனையாக இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பயிற்சி பட்டறையின் முடிவில் கலந்து கொண்ட ஊடகவியலாளர்களுக்கு சான்றிதழ்களும் வழங்கி வைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
திரிகோணமலை கிண்ணியா பிரதேச செயலக பகுதியில் கரையோர பாதுகாப்பு மற்றும் கரையோர வளங்கள் முகாமைத்துவ திணைக்களத்தால் கிண்ணியா தோணா கரையோரத்தில் உள்ள வியாபார நிலையங்கள் உள்ளிட்ட கட்டிடங்களை அகற்றக் கோரி உரிமையாளர்களுக்கு கடிதங்கள் வழங்கப்பட்டுள்ளன. இதனால் உறுதி காணி உள்ளவர்கள், மீனவர்கள் உள்ளிட்ட பலர் தமது வாழ்வாதாரங்களை இழப்பதாக திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இம்ரான் மஹ்ரூப்பிடம் முறையிட்டனர். எனவே இது தொடர்பாக கிண்ணியா அபிவிருத்தி குழு கூட்டத்தில் கொண்டு வந்த பிரேரணையின் பின்பு நேற்றைய தினம் கரையோர பகுதிக்கு கள விஜயம் ஒன்றை மேற்கொண்டு எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பாக உரிய தரப்புடன் நாடாளுமன்ற உறுப்பினர் கலந்துரையாடினார். இதன்போது கிண்ணியா நகரசபை தவிசாளர் எம் எம் மஹ்தி, கிண்ணியா நகரசபை செயலாளர் அனீஸ், நகரசபை உறுப்பினர் ரசாத், முன்னாள் நகரசபை உறுப்பினர் கலிபத்துல்லா, கிண்ணியா மீனவ சங்க தலைவர் பாயிஸ் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். கர்நாடக துணை முதல்வர் டி கே சிவகுமாரின் வாகன தொடர்பவனியில் பயணித்த வாகனம் ஒன்று கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் அதில் பயணித்த பணியாளர்கள் ஐந்து பேர் படுகாயமடைந்துள்ளனர்.
மண்டியா மாவட்டத்தில் ஸ்ரீரங்கப்பட்டணா பகுதியில் உள்ள விரைவு சாலையில் கவுடஹள்ளி அருகே இந்த விபத்து நடந்தது. சிவகுமார் பயணித்த காருக்கு பின்னால் வந்த எஸ்கார்ட் வாகனம் கட்டுப்பாட்டை இழந்து தடுப்புச் சுவரில் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த விபத்தில் ஐந்து பேர் படுகாயமடைந்ததுடன் மைசூரில் உள்ள வைத்தியசாலையில் சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். குறித்த வாகனத்தின் சாரதி மயிரிழையில் உயிர் தப்பியதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்களுக்கு முறையான மருத்துவ சிகிச்சை கிடைப்பதை உறுதி செய்யுமாறு டி கே சிவகுமார் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். இதற்கிடையில் கான்வாய் விபத்துக்கு பிறகு டி கே சிவகுமார் பெங்களூருக்கு திரும்பியமையும் குறிப்பிடத்தக்கது.
காசாவில் பட்டினி சாவுகள் அதிகரித்துள்ள நிலையில் பட்டினியால் குழந்தைகளும் மரணிக்கும் அபாய நிலையும் ஏற்பட்டுள்ளமை கரிசனையை ஏற்படுத்தியுள்ளது.
காசாவில் போர் சூழலால் ஏற்பட்ட உயிரிழப்புகள் ஒருபுறம் இருக்க, தற்போது பட்டினியாலும் உயிரிழப்புகள் அதிகரித்துள்ளன. பிறந்து ஒரு வாரமேயான குழந்தை உட்பட மேலும் இரண்டு பாலஸ்தீனியர்கள் பட்டினியால் உயிரிழந்தனர். இது காசாவில் பல்லாயிரக்கணக்கானோருக்கு பேரழிவு தரும் பசியின் விளிம்பில் இருப்பதாக ஐநா அறிவித்துள்ளது. இஸ்ரேலிய தாக்குதல்களில் இன்று காசா முழுவதும் குறைந்தது நூற்று பதினாறு பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். இதில் ரஃபா நகரில் உணவு உதவி மையங்களுக்கு அருகிலிருந்த முப்பத்தி எட்டு பேரும் உள்ளடங்குவர் என அல்சிஃபா மருத்துவமனையின் இயக்குநர் தெரிவித்துள்ளார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள். ராஜராஜேஸ்வரி ஆலயத்திற்கு இருபத்தி நான்கு மணி நேரமும் சென்று வருவதற்கு பொதுமக்கள் கோரிக்கை. விடுவிப்பின் பின்னரும் அகற்றப்படாத இராணுவ காவலரன்கள். யாழ்ப்பாணம் பொது நூலகத்திற்கான பத்து கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் சர்ச்சை. யாழ் நகரத்தில் பிரபல உணவகத்தின் மோசமான செயல், வழக்கு தாக்கல் செய்ய நடவடிக்கை. ஸ்ரீலங்காவின் முன்னாள் புலனாய்வு பணிப்பாளர் நிலந்த ஜெயவர்தன சேவையிலிருந்து நீக்கம். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் அதிரடி நடவடிக்கை. கர்நாடக துணை முதல்வர் டி கே சிவகுமாரின் வாகன தொடரணியில் வாகனம் கவிழ்ந்து விபத்து, ஐவர் படுகாயம். காசாவில் பட்டினியால் பச்சிளம் குழந்தை உட்பட இருவர் பலி, பஞ்சத்தின் பிடியில் பல்லாயிரக்கணக்கானோர். இத்துடன் ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.